அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் puthuvai thamizhan. மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம இதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாம் தான் காரணம். எப்படியெனில், நாம் எந்த இடத்தில் நோ சொல்ல வேண்டும், எந்த இடத்தில் எஸ் சொல்ல வேண்டும், எந்த இடத்தில் அனுசரிக்க வேண்டும், எந்த இடத்தில் சகிக்க வேண்டும், எந்த இடத்தில் எதிர்த்து பேச வேண்டும், எந்த இடத்தில் எதிர்த்து பேசாமல் அமைதி காக்க வேண்டும் என்று தெரியாததுதான் முக்கியமான பிரச்சனை. உதாரணமாக, ஒரு விஞ்ஞானி ஒருவர் ஒரு தவளையினை சாதாரண நீரில் இடுகிறார். அந்த தவளை நீந்தி திரிகிறது, அதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீரினுடைய வெப்பத்தை அவர் அதிகரிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க அதிகரிக்க அந்த தவளையும் அந்த நீருக்கு ஏற்றாற்போல் தன்னுடைய உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொண்டே வருகிறது. ஒரு கட்டத்தில் அந்த நீர் தன்னுடைய கொதிநிலையை அடைகின்றது. அந்த வெப்பத்தினை தவளையால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த நீர்ப்பாத்திரத்திலிருந்து வெளியே செல்ல எத்தனிக்கிறது, முடியவில்லை. காரணம், ஆரம்பத்தில் இருந்தே அந்த வெப்பநிலைக்கு பழகி பழகி அந்த வெப்பநிலைக்கு ஏற்றாற்போல் தன்னுடைய உடல் வெப்பநிலையை மாற்றி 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 வந்ததில் தன்னுடைய உடல் பலவீனமாகிவிட்டது. ஆனால் அந்த தவளை வெப்பம் கொஞ்சமாக அதிகரிப்பதை உணர்ந்த போதே வெளியில் தாவி இருந்தால் அந்த தவளைக்கு அந்த பிரச்சனை வந்திருக்காது, உயிர் தப்பி இருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த தவளை அநியாயமாக தன்னுடைய உயிரை விட்டு நிற்கின்றது. அதே போல்தான் எந்த இடத்தில் நாம் அனுசரிக்க வேண்டும், எந்த இடத்தில் நோ சொல்ல வேண்டும், எந்த இடத்தில் எஸ் சொல்ல வேண்டும் என்பதை தெரிந்து செயற்பட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொள்ள முடியும். எனவே உங்களுக்கு வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் பொறுப்பாளி, நீங்கள் தான் அதை எதிர்கொள்ள வேண்டும், நீங்கள் தான் சமாளிக்க வேண்டும். எனவே எதை புதிதாக செய்தாலும் சரி, எது செய்தாலும் சரி, நீங்களாக சிந்தித்து செய்யுங்கள். வேறொருவருடைய கட்டளையின் பேரில் செய்யாதீர்கள். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் puthuvai thamizhan.